ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 800வது நாமாவளி ரசசேவதி.
ரஸஜ்ஞா ரஸசேவதிஹ.
இந்த ரசங்கிற நாமாவளி தொடர்ந்து வருது. இந்த கலாங்கிற நாமாவளி மீண்டும் மீண்டும் வராமல் இருக்கு. நீங்கள் இது ஒரு கலைச்சொல். ஒவ்வொரு துறையில் ஒவ்வொரு சிறப்பு சொல் இருக்கும். இப்போ மருத்துவமனையில் கேஸ் அப்படின்னா ஒரு நோயாளியை குறிக்கும். நீதிமன்றத்தில் கேஸ் அப்படின்னா ஒரு குற்றவாளி அல்லது வேறு ஏதாவது ஒரு வழக்கு அவளை குறிக்கும். வழக்கு சுமத்தப்பட்டவர்களை குறிக்கும். ரெண்டுமே கேஸுங்கிற வார்த்தையினால சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரே சொல் வெவ்வேறு பொருள். அந்த அதே எழுத்தால் உற்பத்தி பண்ணுற ரசகாங்கிற விஷயத்தில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் அதனுடைய பொருள் பாருங்கள், ஒவ்வொரு சாஸ்திரமும் அதுவே நிர்ணயம் பண்ணும் அந்த பொருளை. ரச ஏவ பரபிரம்மே, ரசம்தான் பரபிரம்மம்னு சொல்கிறது. ரச ஏவ பராகதிஹி அப்படின்னா பரபிரம்மங்கிறது சாட்சாத் அம்பாள் அப்படின்னு சொல்லுவோம். பிரம்மசப்தம் சிவத்தையும் குறிக்கும், அம்பாளையும் குறிக்கும், விஷ்ணுவையும் குறிக்கும், பிரம்மாவையும் குறிக்கும். ரச ஏவ பராகதி அப்படின்னா வழி, இறைவனை அடைகின்ற, இறை அருளை பெறுகின்ற வழி, கதி, கதின வழி. ரச ஏவ பராகதி ரசோஹி காந்திதா அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்மை விளங்க செய்வது. எதை பண்ணினா நாம செழிப்பா இருப்போம். எவ்வளோதோ சாமி கும்பிடுறோம், எவ்வளோதோ அனுஷ்டானம் பண்ணுறோம், எவ்வளோதோ ஸ்தோத்திரங்களை சொல்கிறோம், எவ்வளோதோ மந்திரங்களை ஜபம் பண்ணுறோம், எவ்வளோதோ முயற்சிகளை செய்கிறோம் நாம் விளங்குவதற்கு. புரியுதாங்க? நல்லபடியாக நம்ம சௌக்கியமாக இருக்கணும், சரீர சௌக்கியமாக இருக்கணும், மனசுக்கு அமைதியாக இருக்கணும், அறிவு தெளிவாக இருக்கணும், ஆன்மாவுக்கு மோட்சம் வரணும். அப்படி ஒரு தெளிவான ஒரு விஷயம் அதுதான் விளங்குவது. நாம் விளங்குவதற்கு என்ன வழின்னு முயற்சி பண்ணி பார்க்குறோம். அதில் பல வழியில் தோற்று போகிறோம். எங்கேயோ ஒரு சில பேர் தான் விளக்கமாக தெளிவாக வரும்.
பும்சாம் ரசோ ஆன்மா, ரசம்னா ஆன்மான்னு அர்த்தம், உயிர்னு அர்த்தம். உயிரை பற்றிய உண்மை அறியாமல் உலகத்தில் வேற எதை பிரயோஜனமாக நம்ம தெரிஞ்சினாலும் பிரயோஜனம் இல்லை. உயிர் போயிடுத்துனா எந்த பிரயோஜனமும் இல்லாத போயிடுறது. அப்போ அந்த ஆன்மாவை பற்றிய இருத்தல் இயல்பு ரசம்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து தான் ரச சேவதின்னு சொல்றோம். சேவதினே இருப்பிடம்னு வச்சுங்களேன், இருக்கிற இடம், கோஷம் மாதிரி சேவதினா இருக்கிறது. அப்போ இந்த ரச அப்படிங்கிற இரண்டு எழுத்து சொல்லானது இறைவனை குறிக்கிறது. இந்த இடத்துல லலிதா பரமேஸ்வரியை குறிக்கிறது. பராகதி அவ மேல நாம பக்தி பண்றதை குறிக்கிறது. பராகதி இல்லை அந்த அம்பாளை குறித்து நாம பண்ற ஜபத்தை குறிக்கிறது, இல்லை அந்த அம்பாளை குறித்து நாம பண்ற பூஜையை குறிக்கிறது. ஜபம் வேற, பூஜை வேற. ஜபம் ஒரு மந்திரத்தை திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்கிறது. பூஜைன்னா விக்கிரகம் வச்சு பூஜை பண்றது. தியானம் குறிக்கிறது, விக்கிரகம் இல்லாமல் மனதுக்குள்ளேயே அம்பாளை தியானம் பண்றது. இந்த ஒரே சொல்லு. அது எதுக்காக பண்றோம்னா நாமளை விளங்க செய்வதற்காக. நாம செழிப்பாக இருக்கணும், நம்ம ஆயுசோடு இருக்கணும், நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம வந்து புகழோடு இருக்கணும், செல்வத்தோடு இருக்கணும், மற்றவர்களால் மதிக்கப்பட வேண்டியவர்களாக இருக்க வேண்டும். நம்மளை யாரும் ஒரு சின்ன வார்த்தையால் கூட திட்டிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. அந்த எல்லாருக்கும் அப்படிப்பட்ட பண்பை இயல்பாகவே பெற வேண்டும் என்கிற எண்ணம், ஆனால் பெற்றுத்தருகிற ஆற்றல் இந்த நாமாவளிக்கு இருக்கு. ரசசேவதின்னு சொன்னா அம்பாளை பார்க்கலாம், இறையருளை அனுபவத்தில் அனுபவிக்கலாம். அபிராமி பட்டர் எந்த ஒரு அபிராமியினுடைய அருளை பூரணமாக பெற்று சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டவர் பெரிய நலத்தை பெற்றார். ரொம்ப ஒரு ஆடை அணிகலன் இருப்பிடம் இதெல்லாம் இல்லாமல் இருந்தவர் மிகச்சிறந்த வையம் துரகம் மதகரி மாமகுடம் பெய்யும் கனகம் பெருவிளை ஆரம்னு சொல்வார். எல்லா விதமான சௌக்கியத்தையும் அடைஞ்சார். அந்த மாதிரி அம்பாள் உபாசனை பண்ணி அதை மாதிரி ரசசேவதிங்கிற நாமாவளியை சொன்னால் அம்பாளை பார்க்கலாம். ரசசேவதிங்கிற நாமாவளியை சொன்னால் பராகதி, அம்பாளை அடையறதுக்கு உண்டான, அம்பாள் அருளை அடைவதற்கு உண்டான அனைத்து வழியும் இதிலே ரகசியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இறை அருளை அடையும் வழி. அம்பாளை நாம் வணங்கினால் நம்மை நாம் வளர்த்து கொள்ளணும். அம்பாளை கும்பிட்டா நாம் அம்பாளை கும்பிட்டா அம்பாளுக்கு நல்லது இல்லை, நமக்கு தான் நல்லது.
அவ்வளோதானே. நம்ம நல்லதுக்காக தான் ஆலயம் தொழுவது சாலவும் என்றுன்னு சொன்னான். அப்போ நம்மளுடைய நன்மைகள் நமக்கு வேணும்னு ஆசைப்படுறோம், நம்மளுடைய தீமையை நமக்கு வரக்கூடிய துன்பத்தை விலக்கிக்கணும்னு ஆசைப்படுறோம். துன்பங்கள் அனைத்தையும் விளக்குகின்ற பண்பு தான் ஆன்ம பண்பு. அப்ப அனைத்து துன்பங்களையும் விளக்கிவிடும், அனைத்து இன்பங்களையும் நமக்கு வரச் செய்யும், நம்மை விளங்கச் செய்கிற அற்புத நாமாவளி ரச சேவதி. இந்த ரசம்ங்கிற சொல்லுக்கு எவ்வளவு விஷயம் கொடுத்துருக்கா பாருங்க. இந்த ரசசேவதிங்கிற நாமாவளியை நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். ரசசேவதி ரசசேவதி அப்படின்னு நம்ம சொல்ல ரசசேவதையனமா அந்த நாமாவளிக்கு உண்டான சாஸ்திரப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஒரு நாமாவளியே அனைத்து நலன்களையும் பெற்றுத்தரும். லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஒரு சில நாமாவளியெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஆற்றல் மிக்கவை. உலகத்தை அழித்து விடுகிற பேராற்றல் கொண்ட அணுகுண்டு மாதிரி அப்பேற்பட்ட ஆற்றல் அது உள்ள ஒடுங்கி இருக்கு. அந்த பேர் ஆற்றல்லேருந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தை உருவாக்கலாம். அனைத்து துன்பங்களையும் ஒரே நொடியில் அழித்து விடும், அனைத்து இன்பங்களையும் ஒரே நொடியில் பெற்றுத்தரும், அனைத்து இன்பங்களையும் அனுபவ சாத்தியப்படுத்தும் பேர் அருள் வல்லமை மிக்கது ரச சேவதி அப்படிங்கிற நாமாவளி. சாதாரணமாக நினைக்காதீங்க. lalitha sahasranamam அப்படிங்கிறது ஒரு நாமாவளியை சொல்றதுனால இதெல்லாம் வந்துருமா அப்படின்னு கேட்டால் அனுபவசாரம் வரும். அதனால தான் அது இத்தனை வருஷம் காப்பாற்றப்பட்டு நம்ம எல்லாருக்குமா இப்போ கூட அதை பற்றி வியாக்கியானம் பண்ணுற நிலைமையில இருக்குது. சாதாரணமாக காலம்புற ஒரு பொருளை வச்சா சாயந்தரம் வீட்டில் எங்கே வச்சோம்னு தெரியல, அதனுடைய விஷயம் மறைஞ்சு போய்டுறது. இதெல்லாம் பெரியவாள்லாம் எப்படி காப்பாற்றினா, இன்றைக்கி வந்து காப்பாற்றக்கூடிய சாதனங்கள்லாம் நிறையா இருக்குது. ஒரு 10 நிமிஷத்தில் ஜெராக்ஸ் எடுத்துகிறோம், ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு தகவலை ஒரு இடத்துலேருந்து இன்னொருத்தருக்கு ஒரு நொடியில் இங்கேருந்து அமெரிக்காவுக்கு தகவல் அனுப்புகிறோம், நேரடியாக பார்த்து பேசுகிறோம். இவ்வளோ விஷயங்கள் இருந்த காலத்தில் நம்மளால் பாதுகாக்க முடியாத விஷயத்த படிக்காத ஒரு பண்பு, அதாவது எப்படின்னா ஒரு யூனிவர்சிட்டி அது மாதிரிலாம் ஒரு பெரிய நிறுவனங்கள்லாம் இல்லாமல், படிப்பு நிறுவனங்கள்லாம் இல்லாமல் இதை ஓலைச்சுவடியிலேயே எழுதி காப்பாற்றி 2000 3000 வருடங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்ட அந்த ஸ்லோகம் அப்படியே ஒரு அட்சரம் மாறாமல் இப்போ வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா எத்தனையோ தலைமுறைக்கே அந்த நன்மையை செஞ்சிருக்கே. அந்த நன்மை செஞ்சதுனால தான் அதை பத்திரமா ஓலைச்சுவடியில் வச்சு பாதுகாத்து இப்போ தான் நம்ம பிரிண்டில் போட்டு எல்லாத்தையும் படிச்சுட்டு இருக்கோம். அது காகிதமாக மாறி இருக்கு. அழியக்கூடிய ஓலைச்சுவடியில் அழியாத செல்வத்தை மறைத்து வைத்தார்கள் நம் முன்னோர்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய பொக்கிஷம் Lalitha Sahasranamam ஒரு பேரருள் அனுபவம். lalitha sahasranamam ஒரு பெரிய ஞானம், பல பிரச்சனைகளுக்கான தீர்வு இந்த ஒரே நூல் lalitha sahasranamam. அதுல சில நாமாவளி வருது பாருங்க. இந்த ஒரு நாமாவளி அனைத்தையும் செய்ய வல்லது. ஏன்னா ரச சத்தம் சிவனையும் குறிக்கும், சக்தியும் குறிக்கும். சேவதிங்கிறது இருப்பிடம், பிரம்மஞானத்தையே குறிக்கும். பிரம்மஞானம்ங்கிறது எல்லாவற்றையும் பெற்று தன்னிறைவு பெறுதல். அந்த பண்புக்கு தான் பிரம்மஞானம்னு பேர். தன்னிறைவை அடைதல். Where there is God there is no need. அப்படின்னு எந்த இடத்திலே இறைப்பண்பு இருக்கிறதோ அந்த இடத்திலே தேவைகள் என்பது இல்லை. அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்யும் ஒரே நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.